அன்பான சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் முருகப்பெருமானுடைய இந்த அற்புதமான வேல் மந்திரத்தை ஒரே ஒரு முறை நீங்கள் பாராயணம் பண்ணி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனைகள், கஷ்டங்கள், தடைகள், சோதனைகள் இருந்தாலும் அது அனைத்துமே விலகி நீங்கள் கேட்ட வரத்தை முருகப்பெருமான் நிச்சயம் கொடுத்து உங்களுக்கு அருள் புரிவார். அதை பற்றின தெளிவான தகவலை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பெருமான் நமக்கு கொடுத்த மிக முக்கியமான பொக்கிஷத்தில் ஒன்று தான் வேல்மாறல் மகா மந்திரம். அதாவது வள்ளிமலை திருப்புகழ் ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் அருளிய வேல்மாறல் மகா மந்திரம். இந்த மகா மந்திரத்தை தினமும் நம்ம பாராயணம் பண்ணாலே நம்ம வாழ்க்கையில எந்த விதமான பிரச்சனைகள், தடைகள், கஷ்டங்கள் வந்தாலும் அதை எதிர்கொள்கிற சக்தியையும் மன தைரியத்தையும் நிச்சயம் முருகப்பெருமான் கொடுத்து அருள் புரிவார். அதனால நீங்க மறக்காம என்ன பண்ணுங்க அப்படின்னா, செவ்வாய்க்கிழமைகள்ல மற்றும் முருகப்பெருமானுக்கு உரிய நாட்களான செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சஷ்டியில கிருத்திகை நட்சத்திரம் இந்த நாட்கள்ல கண்டிப்பாக வேல்மாறல் மகாமந்திரத்தை பாராயணம் பண்ணுங்க. ஒரு முறை பாராயணம் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு பல மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தும். பாராயணம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வேல்மாறல் மகா மந்திரம் சொல்ல வார்த்தையே கிடையாதுங்க. நம்ம வாழ்க்கையில எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதை நீங்க முருகப்பெருமான் கிட்ட ஒப்படைச்சிட்டு முழு நம்பிக்கையோட முழு மனதோட இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தை நீங்க ஒரு முறை பாராயணம் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக இது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதங்களை நிச்சயமாக நிகழ்த்தும். முருகப்பெருமான் நிச்சயம் உங்களுக்கு நம்பிக்கை கொடுத்து அருள் புரிவார். கண்டிப்பாக உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை எதிர்கொள்கிற மன சக்தியையும் மன தைரியத்தையும் மன பக்குவத்தையும் நிச்சயமாக கொடுப்பார். அதனால நீங்க எதற்குமே கவலை கொள்ளாதீர்கள். கண்டிப்பாக நீங்க கேட்ட வரம் நிச்சயமாக ஒரு நாள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம கிட்ட வேல்மாறல் புக்கு அவைலபிளாக இருக்கு. உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. நான் கமெண்ட் செக்ஷன்ல வந்து பின் பண்றேன், செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கமெண்ட் செக்ஷனில் நான் பின் பண்ணுறேன். நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். Thank you all.